அது இருக்கட்டும். இப்ப நான் கேக்குறது, அப்படி ஒரு வேளை இவங்க செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்திய நாட்டினுடைய பிரதமர் வருகிற போது கடிதம் எழுதியத ஐயா பிரதமரே நீங்க பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னதும் இந்த தமிழர் தான், அதிமுகவின் பொதுச் செயலாளர் அவர் தான்.
ம், ம்.
அதே மாதிரி திரு நயினார் நாகேந்திரனை சொல்லி, அப்பா திரு டிடிவி தினகரன் வந்து பேசுறாரு, நீ எதுவும் பதில் சொல்லிடாத, அமைதியா இரு அப்படின்னால் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாநில கட்சி மத்தியில் ஆளுகிற ஒரு கட்சியை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொன்னா அது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை, அதிமுகவுக்கு பெருமை நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல சார், இல்ல கரெக்ட்.
ஆனால் உண்மை அதுவல்ல.
இல்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் சமயத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை சமயத்துல என்ன நடந்தது? லீலா பேலஸ்ல நடந்த கூட்டத்துல என்ன பேசப்பட்டது? திரு அமித்ஷாவால என்ன வலியுறுத்தப்பட்டது? அதை ஏற்றுக்கொண்டாரா திரு எடப்பாடி பழனிசாமி?
அன்றைக்கு யார் யார் இருந்தாங்க?
சார், பல விவாதங்கள்ல நம்ம பேசியிருக்கோம்.
அது சார், அதுதான் சார்
டிடிவி தினகரனை சேர்த்துக்கங்க அப்படின்னு திரு அமித்ஷா சொன்னதாகவும், உறுதியாக திரு இபிஎஸ் அதை மறுத்ததாகவும், இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல அதிமுகவுடைய வெற்றியை அவர் வந்து பாதிப்புக்குள்ளாக்கியதாகவும் எத்தனை விவாதங்கள்ல நம்ம பேசியிருக்கோம்.
கரெக்டு சார். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்துட்டோம் சார், இருபத்தி ஆறுக்கு வந்துருவோம் சார். இப்ப நான் இப்ப கேட்பது இருக்கட்டும், இருபத்தி ஒண்ணுதான்.
இருபத்தி ஒண்ணுல இருந்தாங்க பேசிட்டு இருக்கோம். ம்.
அப்ப அப்ப இருபத்தி ஒண்ணுல திரு ஓபிஎஸ் அவர்கள் எங்கே இருந்தார்?
உங்களோட தான்.
ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் சம்மதம் தெரிவிச்சாரு,
அன்றைக்கு என்ன சொன்னார்?
ஆ.
கொடுத்துடலாம்னு வலியுறுத்தினார்.
அன்றைக்கு என்ன ஆதாரம்
டிடிவி
சின்னம் கொடுத்துடலாம் வலியுறுத்தினார், கொடுத்துடலாம்.
இருக்கிறது
சார், எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்டா எப்படி?
சார்?
பல விவாதங்கள்ல பேசியிருக்கோம்
அது எப்படி சார்? சார் நீங்க ஒரு ஆதாரத்தை லீலா பேலஸ்ன்னு சொல்லி கொண்டுக்கறீங்க, அப்ப நாங்க கேட்டா ஆதாரம் இல்லைன்றீங்க, எப்படி அது
சார். சார், இந்த சார் இது பாஜக தலைவர்கள் பேசின கருத்துக்கள், பாஜகவுடைய சார்பு நிலையில் வரக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் பேசின கருத்துக்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் பேசின கருத்துக்கள். இன்னைக்கு புதுசா அந்த செய்தியை நான் சொல்றேனா? புதுசா அந்த கேள்வியை நான் கேட்கிறேனா?
சார்? இன்னைக்கு திரு டிடிவி தினகரன் அமமுக கட்சி விலகி இருக்கு, அவ்வளவுதானே.
ஆமா,
அதுக்கு யார் பொறுப்பு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு கூட கூட்டணியில் இருந்தாங்க? எல்லாத்துக்குமே எதிர்க்க வேண்டும், எதிர் நீங்க
துரோகம் தலைவிரித்து ஆடுகிறது, துரோகம் தலைவிரித்து ஆடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில போறாரு. அப்புறம் அதை யார சொல்றாரு அவரு? ஒண்ணு பாஜகவை சொல்லணும், இல்லைன்னா அதிமுகவை சொல்லணும், இல்லைன்னா ரெண்டு பேரை சொல்லணும், அவ்வளவுதானே. இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய செய்தி என்ன? அதுதானே.
அதெல்லாம் மக்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்கிடுவாங்க சார்.
ம்.
இப்ப என்னன்னா, அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் புகழேந்தி அவர்கள் பேசும்போது சொன்னார் என்னன்னா, எந்தெந்த கட்சிக்கு போட்டி அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அது சொல்றது கரெக்ட் தான். எனக்கு அதை காட்டிலும் அவர் சொல்றதுல எனக்கு என்னன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிப்பதில் அல்லது வார்த்தைகளை முந்தி போடுவதில் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமிக்கும் புகழேந்தி அண்ணனுக்கு தான் இப்ப போட்டியா இருக்கு. நீங்க பெருசா நாங்க பெருசா, அவர் இப்படி பண்ணிட்டாரு, அவர் இந்த மாதிரி குற்றம் பண்ணிட்டாரு, இதவே சொல்லுவதனால் நான் கேட்கிறேன், இதனால் உங்களுக்கு என்ன பலன் நான் கேட்கிறேன். நான் பலன்னா அண்ணன் புகழேந்திரனுக்கா ரவீந்திரனுக்கா அல்ல, இவருக்குள் வார்த்தை யுத்தம் நடக்கிறது. ஆனால் அரசியல் யுத்தம் என்று வருகிற போது நாங்க